Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்தது. கஸ்தூரி கலிதோர்த்வ புன்ற திலகம் கர்ணாந்தலோலேக்ஷணம் முக்தஸ்மேர மனோகராதரதலம் முக்தாகிரீடோடோஜ்வலம் பஷ்யன்மானச பஷ்யதோ ஹரருச்சக பர்யாய பங்கேருகம் ஸ்ரீரங்காதிபதேஹே கதானுவதனம் சேவேய பூயோப்யகம். திருவரங்கநாதன் அணிந்திருக்கும் கஸ்தூரி காப்பினால் அமைந்த ஊர்த்வ புன்றம் காண்பவர் நெஞ்சை கவரும் அழகு வாய்ந்தது. நீண்டவ பெரியவாய கண்கள் திருக்காது வரையும் சுழந்து நிற்கிறது. இப்படி கவர்ந்திழுக்கும் திருமேனியோடு புன்முறுவல் செய்தபடி மனதிற்கு இனிமையாக தோன்றும் திருவயிறும் முத்துக்கள் பதித்த முடியழகும் அப்பொழுது அலர்ந்த தாமரை என்னும்படி அமைந்த திருமுக மண்டலத்தை அடியேன் எப்போது கண்டு வணங்கப் போகிறேன்?
ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளி செய்தது. ததஸ்ய பூர்ணோபி ததாந்தரஜ்ஞ சம்மானயம் ஸ்தம் யதி சார்வபௌமம் த்வத்தர்ஷனம் சேதமிதீவ துஷ்டः ப்ரோவாச்ச யல்லக்ஷ்மணதர்ஷனம் தத். அதற்கு பின் அத்திருக்கோட்டியூர் நம்பியும் ராமானுஜரின் திருவுள்ளத்தில் பொங்கும் கருணையை அப்போதே அறிந்து யதிகட்கிறைவரை எம்பெருமானார் என்று கொண்டாடி மிக உகந்தவராய், இந்த தர்ஷனம் உமது பெயராலே எம்பெருமானார் தர்ஷனம் என்றே பெயர் பெற்று விளங்கும் என்று கூறினார். அதனாலேயே இது ராமானுஜ தர்ஷனம் என்று பெயர் பெற்று விளங்குகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
स्वच्छन्दानुवर्ति स्वरूपस्थिति प्रवृत्ति भेदाशेषशेषतैकरतिरूप नित्यनिरवद्य निरतिशय ज्ञानक्रियैश्वर्याद्यनन्त कल्याण गुणगण शेषशेषासन गरुड प्रमुख नानाविधानन्त परिजन परिचारिका परिचरित चरणयुगळ परमयोगि वाङ्मनसा परिच्छेद्य स्वरूप स्वभाव स्वाभिमत विविध विचित्रानन्त भोग्य भोगोपकरण भोगस्थान समृद्धानन्ताश्चर्यानन्त महाविभवानन्त परिमाण नित्य निरवद्य निरतिशय श्रीवैकुण्ठनाथ स्वसङ्कल्पानुविधायि स्वरूपस्थिति प्रवृत्ति स्वशेषतैक स्वभाव प्रकृति पुरुष कालात्मक विविध विचित्रानन्त भोग्य भोक्तृवर्ग भोगोपकरण भोगस्थान रूप निखिल जगदुदय विभवलय लीला। सत्यकाम सत्यसङ्कल्प परब्रह्मभूत पुरुषोत्तम महाविभूते श्रीमन्नारायण श्रीवैकुण्ठनाथ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे तृतीयाम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां पुनर्वसुनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார் முதலியாண்டான் எம்பார் ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். முதலியாண்டானுக்கு கைங்கரியம். உடையவருக்கு திருமண்காப்புக்கும் திருவாராதனத்துக்கு பரிசாரகமும் திருவடி நிலைகள் சமர்ப்பிக்கவும். இது பற்றியே உடையவர் சந்நிதியில் அவனுடைய திருவடி நிலைகளுக்கு முதலியாண்டான் என்ற விசேஷ திருநாமம் அமைந்துள்ளது. எம்பெருமானார் திருவடி சம்பந்தத்தாலே அனைவரும் உய்வடையலாம் என்று அறுதியிட்ட முதலியாண்டான்.
எம்பெருமானார் திருவடி சம்பந்தத்தினால்தான் நாம் உய்வு பெற முடியும் என்பது இவருடைய திடமான நம்பிக்கை. ஒரு மலை நின்றும் ஒரு மலையிலே தாவும் சிம்ஹசிரத்தில் ஜந்துக்களைப் போலே பாஷ்யக்காரர் சம்சாரலங்கனம் பண்ண அவரோடுண்டான குடல் துடக்காலே நாம் உத்தீர்ணராவோம் என்று முதலியாண்டான் அருளி செய்த பாசுரம் என்பது வேதாந்த வாசிரியர் திருவாக்கு. சிங்கத்தின் உடலில் ஒட்டியுள்ள ஈ, கொசு முதலான ஜந்துக்கள் கேவலம் அந்த சம்பந்தத்தால் தாம் அறியாமலே ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு சென்று சேருமா போலே எம்பெருமானாரிடம் நமக்குள்ள சம்பந்தத்தாலே நாம் உய்வு பெறுகிறோம். தனித்து நம்மால் இயலாத காரியம் இது என்பது இங்கு கருத்து. இதனை முதலியாண்டான் அருளி செய்ததாக ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் தம்முடைய ரகசியத்ரய சாரம் சரமஸ்லோகாதிகாரம் அதிகாரி விபாகாதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பெற்றி என்னும் தாசர். நஞ்சீயருடைய சிஷ்யரான பெற்றி தம் ஆச்சாரியருடைய இறுதி காலத்தில் பணிவுடன் நடந்து கொண்ட செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை பெரிய திருமொழி பேருரையில் பதிவு செய்திருக்கிறார்.
நஞ்சீயர் மிகவும் திருமேனி நலிவுற்று கிடந்தபோது அவரை பார்க்க வந்த சிஷ்யரான பெற்றி, சுவாமி, இப்போது தேவரீருக்கு என்ன விருப்பம் என்று பணிவுடன் வினவினார். அதற்கு நஞ்சீயர், திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த தூவிரிய மலருழக்கி பெரிய திருமொழி மூன்று ஆறு என்கிற பதிகத்தை காதார கேட்க வேண்டும்.
தூவிரிய மலருழைக்கி துணையோடும் பிரியாதே, பூவிரிய மதுநுகரும் பொறிவரிய சிறுவண்டே, தீவிரிய மறை வளர்க்கும் புகழாளர் திருவாலி, ஏர்வரி வெஞ்சிலைய சிலையானுக்கு என் நிலைமை உரையாயே. சிறகு விரித்து மலர்ந்த பூவை அலைந்து துணை பிரியாமல் மலர்த்தேனை உண்ணும் சிறுவண்டே, முத்தீ வளர்க்கும் வேதியர்கள் வாழும் புகழ்மிக்க திருவாலியில் உறைகின்ற அம்புடன் வில்லேந்தியவர்க்கு என் காதல் நிலைமையை சொல் என்று தொடங்கும் பதிகம். நம்பெருமான் எழுந்தருள பின்னும் முன்னும் சுற்றும் வந்து சேவிக்க வேண்டும் என்று தம்முடைய விருப்பத்தை தெரிவித்தார். உடனே சிஷ்யரான பெற்றி விரைந்து செயலாற்றினார். வரம் தரும் பெருமாளரையர் என்பவரை அழைத்து வந்தார். வந்த அவரும் திருக்கரங்களிலே தாளங்களை ஏந்தி தூவிரிய மலருழக்கி என்ற திருமொழியை சேவித்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த நஞ்சீயர், தானாக நினையானேல் தன்னினைந்து நைவேற்கு ஓர் மீனாய கொடி நெடுவேல் வழி செய்ய மெலிவேனோ என்ற நான்காம் பாசுரத்தை செவிமடுத்து உடல் நலிவுவதற்கு முன்பே எம்பெருமான் பெருமான் வந்து உதவாமல் போனாலும் அந்த நோயை நீக்கவாவது வந்தால் ஆகாதோ என்று சொல்லி மனம் தளர்ந்து வருந்தினார். ஒரு மன்மதன் துன்பப்படுத்தி அதனால் உடலிழைத்து போகலாமோ என்று நினைத்து கண்ணீர் பெருக்கினார். ஆச்சாரியரான நஞ்சீயரின் ஆசையை பெற்றி இவ்வாறு நிறைவேற்றினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.